அதிமுகவிலிருந்து ஓரங்கட்டப்பட்ட முன்னாள் முதலமைச்சர் O. Panneerselvam விஜயுடன் கைகோர்க்க திட்டமிட்டுள்ளதாகவும் மதுரை மாநாட்டில் புதிய கட்சியை தொடங்க இருப்பதாகவும் அரசியல் வட்டாரத்தில் தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக அரசியல் களம் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான அச்சாரத்தை போட்டு வருகிறது. குறிப்பாக அதிமுக தலைமையிலான கூட்டணியில்தான் சலசலப்புகள் அதிகம் ஏற்பட்டு வருகின்றன. அதிமுக பாஜக கூட்டணியில் ஓபிஎஸ்க்கு இடம் இருக்கிறதா இல்லையா என்பது மில்லியன் டாலர் கேள்வியாக மாறியிருக்கிறது. இந்த விஷயத்தில் எடப்பாடி பழனிசாமி மற்றும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் தங்களின் நிலைப்பாட்டை தொடர்ந்து தெளிவுபடுத்தி வருகின்றனர். இருப்பினும் தனது முயற்சியை ஓபிஎஸ் கைவிடவில்லை. சமீபத்தில் பிரதமர் மோடியின் தமிழக சுற்றுப்பயணத்தின் போது அவரை சந்திக்க நேரம் கேட்டிருந்தார் ஓபிஎஸ். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு நேரம் அளித்த நிலையில் ஓபிஎஸ்க்கு நேரம் அளிக்காமல் பகிரங்கமாக புறக்கணிக்கப்பட்டார். இதனால் ஏற்பட்ட ஆத்திரத்தின் விளைவாகவே தமிழகத்திற்கான கல்வி நிதியை விடுவிக்காததற்கு கண்டனம் தெரிவித்து மத்திய அரசுக்கு எதிராக அறிக்கை ஒன்றை O. Panneerselvam வெளியிட்டிருந்தது அரசியல் வட்டாரத்தில் கவனம் பெற்றது. பாஜகவை நம்பித்தான் வரவிருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பல்வேறு திட்டங்களை ஓபிஎஸ் வகுத்துக் கொண்டிருக்கிறார். அதே சமயம் ஓபிஎஸ்ஐ முழுவதுமாக ஒதுக்க பாஜக தலைமை விரும்பாது என்றும் அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். தென் மாவட்டங்களில் பாஜகவின் வளர்ச்சி மற்றும் அதிமுகவிற்கு சரிவு ஏற்பட்டிருப்பதை கடந்த 2024 மக்களவை தேர்தல் முடிவுகள் மூலம் தெரிந்து கொள்ள முடிந்தது. தெற்கில் அதிமுக கணிசமான வாக்கு வங்கியை இழந்த நேரத்தில் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் போன்றோர் குறிப்பிடத்தக்க வாக்குகளை பெற்றிருந்தனர். எனவே இவர்களை தவிர்த்துவிட்டு வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வது பாஜகவுக்கு பெரும் சிக்கலாகவே அமையும். மறுபுறம் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்துடன் ஓபிஎஸ் கைகோர்ப்பார் என்ற யூகமும் விவாதப் பொருளாக மாறியுள்ளது. ஓபிஎஸ்ஐ ஒதுக்குவது பாஜகவிற்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்க வாய்ப்பாக அமையும். மேலும் புதிய கட்சியை தொடங்குவதற்கு ஓபிஎஸ்க்கு கதவுகளை திறந்துவிடும். இந்த கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணையுமா இல்லை தனியாக செயல்படுமா என்ற கேள்விகளும் எழக்கூடும். இதற்கான வாய்ப்புகளை இரு தரப்புமே அளிக்காது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் தன்னை சந்திக்க மறுத்ததற்கு பழனிசாமியே காரணம் என O. Panneerselvam கருதுவதாக தெரிகிறது. எனவே அவருக்கு எதிராக களமிறங்கும் வகையில் நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி அமைக்க பன்னீர்செல்வம் தரப்பில் முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. விஜய் தரப்பிலிருந்தும் பன்னீர்செல்வத்திடம் பேச்சுவார்த்தைகள் நடத்தியுள்ளனர். அடுத்த முதலமைச்சர் கனவில் இருக்கும் பழனிசாமியை தோற்கடிப்பதற்கான அனைத்து வழிகளையும் பன்னீர்செல்வமும் அவரது ஆதரவாளர்களாக இருக்கும் மூத்த நிர்வாகிகளும் ஆலோசித்து வருகிறார்களாம். அதன்படி வரும் செப்டம்பர் 4 மதுரையில் பன்னீர்செல்வம் நடத்த திட்டமிட்டுள்ள மாநாட்டில் பல அதிரடி முடிவுகள் எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் O. Panneerselvam தனது ஆதரவாளர்களுடன் முக்கிய ஆலோசனை மேற்கொள்கிறார். முன்னதாக OPS தவெக தலைவர் விஜயுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று மூத்த தலைவர் பண்ருட்டி ராமச்சந்திரன் உட்பட நிர்வாகிகள் பலரும் வெளிப்படையாக கருத்து தெரிவித்திருந்த நிலையில் இந்த ஆலோசனைக் கூட்டத்திலும் இது தொடர்பாக விவாதிக்கப்பட்டுள்ளது. ஒருவேளை OPS தனி கட்சி தொடங்கினால் அதிமுகவுக்கு உரிமை கோர முடியாத சூழ்நிலை உருவாகிவிடும். மேலும் தேர்தல் ஆணையம் நீதிமன்றங்களில் அதிமுக தொடர்பாக OPS தொடர்ந்த வழக்குகளும் செல்லாததாகிவிடும். இதனால் இரண்டு தரப்பினருக்கு எதிராக தனது ஆதரவாளர்களை அணி திரட்டும் முயற்சியில் OPS ஈடுபட்டிருக்கிறார். இவ்வாறு O. பன்னீர்செல்வத்தின் அடுத்த கட்ட நகர்வு தமிழக அரசியல் களத்தில் அனலை கிளப்புமா என்பது போக போகத்தான் தெரியும்.